சாமி வீட்டுக்குள்ள எப்போது வராது? சாமி வந்துருச்சுங்க, ஆனால் வாசப்படியிலேயே நிற்கிதுங்க, வீட்டுக்குள்ளே வரமாட்டுது. அது மாதிரி காட்டி கொடுக்க மாட்டுது. வெளியே நிற்கிறது தெரியுது, ஆனால் வீட்டுக்கு உள்ள சாமி வர தயங்குது. ஏன் என்னன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு உரிய இருப்பிடமாக நம்ம வீடு இருக்கணும். நம்ம வீட்டில் வர்ற சாமி வீட்டுக்கு உள்ளே வராமல் வெளியே நிற்க காரணம் என்ன தெரியுங்களா? முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இருப்பிடம் சரியில்லாமல் இருக்கிறது. இருப்பிடம் எப்படி சரியில்லாமல் போகும்? இருப்பிடம் சரியில்லாமல் போகும் அப்படின்னா, எப்போது எதிர்மறை சக்திகள் நாம் இருக்கிற இருப்பிடத்தில் அதிகமாக இருக்குதோ அப்போ வந்து அந்த இருப்பிடம் சரியில்லாமல் போயிடும். சாமி தானேங்க வீட்டுக்கு உள்ளே வர்ற சாமி எதிர்மறை சக்திகளை விலக்கி தானே உள்ளே வரணும்னு இருக்கும்ல. எதுக்குமே ஒரு காரணகாரியம் இருக்கணும். இப்போ என் சாமி வீட்டுக்கு உள்ளே வராமல் வெளியே நிற்கிறத ஏன் என்கிட்ட காட்டி கொடுக்குது அப்படின்னா, நான் வீட்டுக்கு உள்ளே வர நான் தயாராகிட்டேன், ஆனால் அந்த இருப்பிடத்தை நீ சரி செய்யணும் அப்படிங்கிற முன்னறிவிப்பு தான். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, சாமி எப்பயுமே அந்த வீட்டு வாசப்படியில தாங்க நிற்கிது, வீட்டுக்கு வெளியே நிற்கிது. ஏன் அப்படின்னா, வீட்டு வாசப்படி வரைய வந்த சாமி வீட்டுக்கு உள்ள வர ஏன் தயங்கி நிற்கிது அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு சில விஷயங்களை நம்ம கிட்ட தெரியப்படுத்துது, அதை நாம சரி பண்ணணுங்கிறதுக்கு தான். சரிங்க, எதிர்மறை சக்திகள் இருக்கு அப்படின்னா எப்போது உருவாகும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போது வீடு சுத்தமா இல்லாம அசுத்தம் நிறைந்து இருந்துச்சு அப்படின்னா எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல சாமி உள்ள வர தயங்கும். சரி, அதெல்லாம் நான் சரி பண்ணிட்டேங்க. வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகள்லாம் இல்லை, நான் எல்லாம் சுத்த பத்தம் எல்லாம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் சாமி வெளியே நிற்கிது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஒரு சில தெய்வங்கள் வீட்டுக்கு வெளியே காவலா நிற்கிற தெய்வங்களும் இருக்கு. அதே சமயம் வீட்டுக்கு உள்ள வந்து நல்ல சம்மணங்கால் போட்டு அந்த இடத்துல இருப்பிடமா உட்கார தெய்வங்களும் இருக்கு. சரி, நம்ம வீட்டில் ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமிக்கு காவல் தெய்வமா ஒரு சில தெய்வங்கள் கூட வெளியே நிற்கும். சரி, வீட்டுக்கு உள்ள சாமியை நாம வர வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், நாம பிடிக்கிற கடுமையான விரதம். அதே சமயம் நாம சரியான நல்வழியில யாருக்கு எந்த ஒரு பழிபாவ செயல் இல்லாம நாம சரியா நாம இருக்கணும். இப்ப குலதெய்வ கோவில்ல ஆலயம்ங்கிறது எப்போதுமே சுத்தமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த எல்லையில யார் உள்ள வந்தாலும் உள்ள உடல் சுத்தமா இருக்கிறவங்க தான் உள்ள வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. அந்த இடத்துல எதிர்மறை சக்திகளே உருவாகாது. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வீடு அப்படி இருக்காது. ஒரு சில நேரங்கள் நிறைய வீடுகள் இருக்கும், ஆனா ஒரு சில நேரங்கள்ல நாம சரியா நாம ஒரு சில விஷயங்களை நாம கவனிக்க மறந்துடுவோம். அப்ப அதெல்லாம் நாம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா சாமி கண்டிப்பா நம்ம வீட்டுக்குள்ள வரோம். சரிங்க, வீட்டுக்கு உள்ள வந்த சாமி வீட்டுக்கு உள்ள இருக்கிறது எவ்வளவு காலம் நிற்கும் அப்படின்னா, நான் வந்துட்டேன் நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்குமே தவிர நம்ம வீட்டிலேயே தங்கிறாது. ஏன் அப்படின்னா நிரந்தரமான எல்லை குலதெய்வ எல்லை தான். என் வீட்டுக்கு வர காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்க என் சாமி வீட்டுக்குள்ள வரும். இல்லை குலதெய்வ எல்லை சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம வீட்டில் அந்த தெய்வத்தோட சாமியாடி வீட்டில் அந்த தெய்வங்கள் ஒரு சில நாட்கள் ஒரு சில காலங்கள் அந்த இடத்துல தங்கி நிற்கும். அதனால நாம ஆசைப்படுறதுங்கிறது நம்ம சாமி வீட்டுக்குள்ள வரணும்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம சாமி நம்ம வீட்டு வாசப்படிக்காவது வந்துருச்சே அப்படின்னு நாம மகிழ்ச்சி தான் கொள்ளணும். இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பேர் தெய்வத்தை வச்சு வணங்குவாங்க. எப்படி வணங்குவாங்க அப்படின்னா, ஆயுதங்களை வச்சு வணங்குவாங்க, ஆபரணங்களை வச்சு வணங்குவாங்க, அந்த தெய்வத்தோட இருப்பிடமான பெட்டிகள், கூடைகள், இது போன்ற ஒரு சில அந்த தெய்வத்துக்கு உகந்ததை வச்சு வணங்குவாங்க. அப்ப அந்த மாதிரியான நேரத்துல அந்த சாமி அந்த இடத்துலதான் இருக்கும். ஏன்? அந்த குலதெய்வ எல்லை அந்த இடத்துல சரியில்லாம இருக்கு. ஆனா குலதெய்வ எல்லை சரியாயிடுச்சுன்னா மறுபடியும் அங்க போயிடும், அங்கேயே இருந்துடாது. ஏன்னா குலதெய்வங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. அதனால நாம இருக்கிற வீடு, நம்ம சாமியை வச்சு நாம வணங்குற வீடு எல்லை எதுவாக இருந்தாலும் மடியில நெருப்பை கட்டின மாதிரி அந்த எல்லையை நாம சரியா ஒரு ஆலயம் போல நாம வச்சுக்கிறணும். எப்படிங்க, எங்க சாமியும் வேணும், அதே சமயம் குடும்பமும் வேணும்ல. எப்படி நாம சாமிக்காக குடும்பத்தை நாம ஒரு சில பேர் எல்லா நேரங்களையும் கட்டுப்பாடா இருக்க முடியாதுல்ல அப்படின்னா, குலதெய்வம் வந்து ஒரு சில விஷயங்களை பொறுத்து போயிடும். எப்படி சொல்றது அப்படின்னா, என் வீட்டில் குடும்பங்கள்ல நான் ஒரு சில விஷயங்கள் தவறாக, ஒரு சில விஷயங்கள் பிழையாக, அல்லது ஒரு சில விஷயங்கள் நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னா அதெல்லாம் மன்னிச்சு போயிடும். ஆனால் ரொம்ப அதிகமாக நான் வேணும்னே நான் ஒரு சில விஷயங்களை நான் சரியா இல்லை அப்படின்னா தான் சாமி வீட்டுக்கு உள்ள வராது, வீட்டை விட்டு வெளியே நிற்கும். அதே சமயம் நமக்கு கண்ணிலேயே காட்டி கொடுக்காது. அதனால சாமி வருது அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் குலமக்கள் எல்லா வீடுகள்லையும் பவனி போகும், எல்லா எல்லைகளையும் கண்காணிச்சு வரும், எல்லாருக்கும் தெரியும், எல்லா வீட்டுக்கும் போகும். அந்த சாமியாடிகள் வீட்டுக்கு மட்டும் போகணும் இல்லை, எல்லாருடைய வீட்டுக்கும் சாமி போகும். ஆனா உள்ள ஏறி நின்று வாசம் பண்ற வீடு எதுவாக இருக்கும்னா அந்த சாமியாடிகளோட வீடாக இருக்கும். அந்த சாமியாடிகள் வீடு சரியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், எதிர்மறை சக்திகள் இருக்கக்கூடாது. அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.